கமிட்டியை பற்றி எனக்கு கொஞ்சம் டவுட்ஸ் இருக்குது மேம். இப்போ யூஸ்வலாக ஃபீமேல்ஸ்க்கு நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்துட்டுருக்கு. பட் அதை அவங்க வெளியே சொல்கிறதுக்கே பயப்படுறாங்க. இன்கேஸ் நாங்கள் இப்போ ஒரு ஆர்கனைசேஷனில் ஒரு மேனேஜ்மெண்ட் லெவலில் ஒரு கமிட்டி மெம்பர்ஸ் கிட்ட நாங்கள் ஏதாவது கம்ப்ளைண்ட் பண்ணோம்னா இதனால அவங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம்ஸ் வருமா? இல்லை நீங்கள் இதை எப்படி பர்சனலாக எப்படி அதை கூப்பிட்டு மீட்டிங் மாதிரி கண்டக்ட் பண்ணுவீங்களா, இல்லை எப்படி ஓவராலாக எல்லாரும் முன்னாடி கேட்பீங்களா? ஸோ இதனாலேயே இந்த அவேர்னஸ் இல்லாதனாலேயே எல்லாருமே கொஞ்சம் கேட்கறதுக்கே பயப்படுறாங்க மேம். உங்ககிட்ட கன்வே பண்ண கூட பயப்படுறாங்க.
ஆக்சுவலாக என்னன்னா, Vishaka committee அப்படிங்கிறது வந்து இப்போ எல்லாருக்குமே ஒரு ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா அது சொல்கிற மாதிரி வந்துட்டு அந்த ப்ராப்ளத்தை சொல்கிறதுக்கு தயங்குவாங்க. ஸோ இது வந்து கவர்மெண்ட்டே என்ன பண்ணியிருக்காங்க இப்போ அப்படின்னா வந்துட்டு ஒரு கமிட்டியை ஃபார்ம் பண்ணி அந்த கமிட்டி மூலமாக இந்த கம்ப்ளைண்ட்டை நீங்கள் கொண்டு வரலாம். இப்போ அதாவது இப்போ எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஃபீமேல் எல்லாமே ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ மார்னிங்லேருந்து கிளம்பி ஈவினிங் வரைக்கும் வராங்க அப்படின்னா அவங்க வந்து ஒரு 8 hours 9 hours 12 hours இந்த மாதிரி ஒரு ஒர்க் பண்ணுற இடத்துல ஒர்க் பண்ணுறாங்க. அந்த இடத்துல அவங்களுக்கு அவங்க கூட வேலை செய்கிற மேல் ஸ்டாஃபால் ஏதாவது ப்ராப்ளம் வருது, பட் வந்து இப்போ ஒரு ஹை போஸ்டிங்கில் இருக்கிறாங்க அவங்க, அவங்களுக்கு மேலே உள்ள ஒரு எம்டிஸோ இல்லை டைரக்டர்ஸோ இந்த மாதிரி யாரும் அவங்களால கூட ஒரு ப்ராப்ளம் வந்து சொல்ல தயங்குறாங்க. இல்லை நீ இப்படிலாம் எனக்கு ஒத்துழைச்சிட்டுனா உனக்கு நான் ஹை போஸ்டிங் கொடுக்குறேன் இந்த மாதிரிலாம் வந்து இருக்கும்போது அவங்க சொல்ல தயங்குவாங்க. சொன்னால் ஏதாவது ப்ராப்ளம் ஆயிடுமா, இல்லை நம்மளை வேலையை விட்டு அனுப்பிடுவாங்களா அப்படின்னு இந்த மாதிரிலாம் இருக்கும்போது அவங்க வந்து இதை ஒரு தயங்காமல் ஒரு கமிட்டி மூலமாக கொண்டு வரணுங்கிறதுக்காக தான் இதை வந்து Vishaka committee அப்படிங்கிறது. ஆக்சுவலாக Vishaka committee அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராஜஸ்தானில் பன்வாரிலால் தேவின்னு ஒருத்தவங்க இருந்தாங்க. அவங்க வந்து கவர்மெண்ட் எம்ப்ளாயி, அவங்க வந்து சோசியல் ஒர்க்கர் கூட. அவங்க இருக்கிற ஏரியாவில் ஒரு குழந்தை திருமணம் நடந்துச்சு. அந்த குழந்தை திருமணத்தை அவங்க தடுத்தாங்க. அந்த குழந்தையோட அப்பாவும் அவங்க கூட சேர்ந்த அவங்க ஒரு பெரிய பொலிட்டிஷியனில் இருந்தாங்க. 10 பேர் சேர்ந்து அவங்க வந்து ஒரு கேங் ரேப் பண்ணாங்க, பாலியல் வன்முறை பண்ணனால அவங்க அந்த இடத்துல தோண்டு போகலை. எனக்கு வந்து இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு உட்காரல. அவங்க உடனே என்ன பண்ணாங்க, அடுத்தது போலீஸ் ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் கொண்டு போனாங்க. பட் அவங்களுக்கு வந்து ரெமெடி கிடைக்கல. அதுக்கப்புறம் கோர்ட்டுக்கு போனாங்க, அங்கேயும் ரெமெடி கிடைக்கல. அதுக்கப்புறம் வந்து விசாகாங்கிற ஒரு என்ஜிஓ, அந்த மகளிருக்கான ஒரு இதெல்லாம் இருக்குல்லையா, அந்த மாதிரி ஒரு என்ஜிஓ அவங்களும் ப்ளஸ் அதர் என்ஜிஓ அவங்க எல்லாருமே சேர்ந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அதுக்கப்புறம் இது மேல்முறையீடு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த லெவலுக்கு கொண்டு போயிருக்காங்க. அங்கே கொண்டு போது இந்த இன்சிடென்ட் வந்து 1992ல நடந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 1997ல இதை வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து ஒரு இதுக்காக கொண்டு வந்திருக்கிறாங்க. கொண்டு வரும்போது இதை வந்துட்டு ஒரு கைட்லைன்ஸ் மாதிரி வந்துட்டு 2012ல இது மாதிரி வந்து செக்ஸுவல் ஹராஸ்மெண்ட் விமன் அப்படிங்கிற ஒரு இது வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. இது வந்து 2013 அந்த பில் வந்து பாஸ் பண்ணினாங்க. 2013ல இது வந்து வெளியில வந்து கொண்டு வராங்க. இது வந்து ஒரு கைட்லைன்ஸாக கொண்டு வந்து இந்த மாதிரி ஒரு செக்ஸுவல் ப்ரொடக்ஷன் அப்படின்னு சொல்லி கைட்லைன்ஸ் கொண்டு வராங்க. அந்த கைட்லைன்ஸ் கொண்டு வந்து அதுலேருந்து விமனுக்கு எங்கெல்லாம் ப்ராப்ளம் நடக்குதோ அது மூலமாக இந்த கைட்லைன்ஸ் மூலமாக அவங்களுக்கு ஒரு அவேர்னஸ் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி இந்த விசாகா மூலமாக போனதுனால அதுக்கு பேர் இது விசாகம்னு சொல்லி கொண்டு வந்தாங்க. ஸோ இது ஒர்க் பண்ணுற ஒவ்வொரு ஆஃபீஸுமே எல்லா ஃபீல்டுலுமே, ஹாஸ்பிட்டலில் கிடையாது, ஹெல்த் செக்டர், எல்லா ஹெல்த் செக்டராக இருக்கட்டும், கம்பெனிஸாக இருக்கட்டும், அங்கே வந்து மோர் தென் 10 எம்ப்ளாய்க்கு மேலே ஃபீமேல் ஸ்டாஃப் இருந்தாங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து ஒரு internal complaint committee, ICC committee அப்படின்வாங்க. அந்த கமிட்டி ஃபார்ம் பண்ணி அந்த கமிட்டி மூலமாக அவங்க அந்த ப்ராப்ளத்தை கொண்டு வரலாம். இப்போ இந்த கம்ப்ளைண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அவங்க வந்து ஒரு ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணுறாங்க. அவங்களுக்கு என்ன மாதிரி ப்ராப்ளம் அப்படின்னா செக்ஸுவல் ஹராஸ்மெண்ட், இந்த மாதிரி ஏதாவது வந்து ஒரு கஞ்சாடை காட்டுறது, ஒரு வீடியோ அனுப்புறது, இல்லை வேறு மாதிரி இந்த மாதிரி ஏதாவது ஒரு மெசேஜ் பண்ணுறது, இல்லை வேறு ஒருத்தர்கிட்ட இந்த மாதிரி கொடுத்து அந்த மாதிரி ரிலேட்டடாக ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வரும்போது அப்போ வந்து இவங்க வந்து அந்த இதை எப்படி சொல்ல தயங்காமல் உடனே டேரெக்டாக அந்த கமிட்டியில் சில மெம்பர்ஸ்லாம் இருப்பாங்க, சில சேர்மன்ஸ், அதில் இருக்கிற முக்கியமான ரோலில் இருக்கிறவங்க, ஒரு இன்சார்ஜஸ், அதுக்கப்புறம் அது இல்லாமல் வெளியிலேருந்து ஒரு பர்சன், என்ஜிஓ ஸ்டாஃப், லாயர், இந்த மாதிரி யாராவது ஒருத்தவங்க இருப்பாங்க. ஸோ அவங்க வந்து இந்த கமிட்டியில் இருப்பாங்க. அந்த யார் பாதிக்கப்பட்டாங்களோ அவங்க வந்துட்டு இந்த கமிட்டியில் கொண்டு போகலாம். அப்போ வந்து அந்த கமிட்டியில் உள்ளவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த ப்ராப்ளம் உண்மையா அப்படிங்கிறத விசாரிப்பாங்க. விசாரிச்சுட்டு அதுக்கான எவிடன்ஸ் என்னென்ன இருக்குது, அதுக்கான கேமராஸ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதெல்லாம் சர்வேலன்ஸ் எல்லாமே வந்து கலெக்ட் பண்ணிட்டு யார் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க, யார் மேலே கொடுத்தாங்கன்னு சொல்லி அவங்கள எல்லாரையுமே வந்து கூப்பிட்டு வச்சு விசாரிச்சு வித்தின் 60 டேஸ்க்குள்ளே அந்த ப்ராப்ளம் என்னவோ அதை சார்ட் அவுட் பண்ணுவாங்க. அதில் பார்த்தீங்கன்னா சின்ன ப்ராப்ளம், அந்த ஸ்டாஃப் வந்து ஓகே இவரை வந்து ஒரு 2 டேஸ் சஸ்பெண்ட் பண்ணால் போதும் அப்படின்னா ஓகே. இல்லை இது ஒரு பெரிய ப்ராப்ளமாக இருக்குது அப்படின்னு சொன்னால் இவங்களோட சேலரியிலேருந்து காம்பன்சேட்டாக பிடிச்சி அவங்களுக்கு அதை கொடுக்கலாம். இல்லை அதுவுமே இல்லை அப்படின்னா அவரை டெர்மினேட் பண்ண கூட பண்ணலாம். இல்லை அதுக்கப்புறமும் அந்த கம்ப்ளைண்ட் மோசமாக இருக்குது அப்படின்னா அந்த விமனை கொண்டு போய் அதுக்கப்புறம் அவங்க போலீஸ் ஸ்டேஷனில் சரௌண்ட் பண்ணலாம். அது வந்துட்டு ஐபிசி படி வந்து போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் என்ன கோர்ட் இது பண்ணுமோ அதுபடி இது நடக்கும். ஸோ இவ்வளவும் இருக்குது. இது எல்லாமே ஒரு மேனேஜ்மெண்ட் அவங்களுக்கு வந்து அங்கே ஒர்க் பண்ணுற எம்ப்ளாய்க்கு இதெல்லாம் வந்து இந்த மாதிரி ப்ராப்ளம், அதாவது 3 விஷயம் சொல்லுவாங்க. ப்ரொடக்ஷன், ப்ராஹிபிட்டட், ரெட்ரஸல்பாங்க. அதாவது உங்களை பாதுகாத்துக்கிறதுக்கு என்ன பண்ணணும், நடக்காமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும், நடந்தால் என்ன பண்ணணும் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ இது எல்லாமே ஒரு ஒரு எம்ப்ளாய்க்கு அந்த மேனேஜ்மெண்ட் அவேர்னஸ் கண்டிப்பாக கொடுத்துருக்கணும். ஸோ நடந்துட்டாலும் அவங்களுக்கு வந்து இந்த ப்ராப்ளம் எப்படி வந்து சார்ட் அவுட் பண்ணுறோங்கிறதையும் அவங்க மேனேஜ்மெண்ட் எடுத்து சொல்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. இன்கேஸ் மேனேஜ்மெண்ட் அந்த ஆக்ஷன் எடுக்கல அப்படின்னா இவங்க டைரெக்டாக போலீஸ் ஸ்டேஷனுக்கும் போகலாம். ஸோ அவங்க மேலேயே எடுக்க சான்ஸ் இருக்குது. அப்படி எடுக்கும்போது அந்த மேனேஜ்மெண்ட் இவ்வளோ ப்ராப்ளம் அந்த ஒரு லேடி வந்து இவ்வளோ பண்ணியிருக்காங்க, அங்கே எதுவுமே ஆக்ஷன் எடுக்கலை, அந்த மேனேஜ்மெண்ட்டே எதுவும் சப்போர்ட் பண்ணல, அவங்க டைரெக்டாக போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்ணிவிட்டு அவங்க விசாரிக்கும் போது அதுக்கப்புறம் இவங்க அந்த மேனேஜ்மெண்ட் மேலேயே ஆக்ஷன் எடுப்பாங்க. ஏன்னா அந்த மேனேஜ்மெண்ட் இப்படி ஒரு ப்ராப்ளம் அவங்க ஃபேஸ் பண்ணியிருந்து இந்த கமிட்டி ஃபார்ம் பண்ணியிருந்தாங்கன்னா இயர்லி ஒன்ஸ் கவர்மெண்ட்டுக்கு அவங்க ரிப்போர்ட் சப்மிட் பண்ணணும். ஸோ இதெல்லாமே இருக்குது. இது எல்லா ஹாஸ்பிட்டல்லையுமே, எல்லா ஹாஸ்பிட்டல், எல்லா ஃபீல்டுலையுமே, எல்லா இடத்துலையுமே இருக்குது. இதுதான் இந்த கமிட்டியோட இது.
Thank you so much. உங்கள் Vishaka committee பற்றி எங்களுக்கு ப்ரீஃபாக எக்ஸ்ப்ளனேஷன்ஸ் கொடுத்துருக்கீங்க. இதனால எங்களுக்கு ரொம்ப awareness. Thank you so much.
Thank you.